கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய ஏற்றுமதி இறக்குமதி கட்டுப்பாட்டு சட்டங்களின் கீழ் நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துகின்ற, நாட்டினுடைய பொருளாதாரத்துக்கான வளங்களை கொண்டு வருகின்ற விடயங்கள் பற்றி பேசப்படுகின்ற இந்த நேரம், இந்த நாட்டிலே ஒரு பகுதி மக்கள் தங்களுடைய கடன் சுமைகளை செலுத்த முடியாமல் நாட்டிலே வாழுகின்ற மக்கள் அல்லாடுகின்ற ஒரு சூழலை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகின்ற மக்களிடம், கிராமிய மக்களிடம் அவர்களுடைய பொருளாதாரங்களை சுரண்டும் வகையிலே மத்திய வங்கியில் அனுமதி பெறப்பட்ட சில நிறுவனங்களும் மத்திய வங்கியிலே அனுமதி பெறாத நிறுவனங்களும் கூட ஒரு முறைப்படுத்தப்படாத கடன்களை வழங்குவதன் மூலம் லீசிங் என்ற அடிப்படையில் அல்லது மைக்ரோ ஃபைனான்ஸ் ஸ்கீம் ஒரு சிறுநிதி கடன்கள் என்ற அடிப்படையிலும் கூட அவர்களுக்கு கடன்களை வழங்கி அந்த கடன்கள் கூடாக அந்த மக்களை ஒட்டாண்டிகளாக பட்டினிகளாக வாழுகின்ற ஒரு சூழலை இந்த நாட்டிலே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களுக்கும் மிக தெளிவாக தெரியும், வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற மக்களிடம் பெரும்பாலான தொழிற்சாலைகள் இல்லை, அவர்கள் தங்கள் தொழில்களுக்கு செல்வதற்கான வழிமுறைகள் இல்லை. அங்கே பட்டதாரிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்துகின்றார்கள். எங்களுடைய கட்சியின் தலைவரால் கூட கடந்த வாரம் இதே பாராளுமன்றத்தில் ஒரு ஒத்திவைப்பு வேலை பிரேரணை கொண்டு வரப்பட்டது, பட்டதாரிகளுக்கான வேலைகளை வழங்குங்கள் என்று. ஆனால் வேலை வாய்ப்புகள் வழங்கக்கூடிய அளவிலே தனியார் துறைகள் அங்கு சரியான முறையில் விருத்தி செய்யப்படவில்லை. தனியார் துறைகள் என்று சொன்னாலும் கூட உதாரணமாக 1983களுக்கு முதல் இயங்கிய யாழ்ப்பாணம் சீமேந்து தொழிற்சாலை அல்லது பரந்தனில் இருந்த ரசாயன தொழிற்சாலை, ஆனையிறவு உப்பளம், ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை, வட்டக்கச்சியில் இருக்கின்ற அரசினர் விவசாய பண்ணை, வாழைச்சேனை காகித தொழிற்சாலை போன்ற இந்த பாரிய தொழிற்சாலைகள், ஆயிரக்கணக்கானவர்கள் பணிபுரிந்த இந்த தொழிற்சாலைகள், இந்த நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டதன் காரணமாகவும் இதுவரை யுத்தம் முடிந்து 7 ஆண்டுகளை கடந்தும் இவை ஆரம்பிப்பதற்கான எந்த முயற்சிகளும் மேற்கொள்ளப்படாததன் காரணமாகவும் தான் அங்கு வேலையில்லா திண்டாட்டம் என்பது ஒரு பாரிய அளவிலே காணப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், யுத்தத்தின் காரணமாக பல இளைஞர் யுவதிகள் இராணுவத்தின் மீதும் போலீசார் மீதும் கடற்படை மீதும் அவர்களுக்கு இருக்கிற பயம், கொண்டிருக்கிற வெறுப்பு, அவர்களை இன்னொரு அந்நிய படைகளாக பார்க்கின்ற நோக்குகின்ற விடயம், அந்த படைகளிலே அவர்கள் அங்கத்தவர்களாக சேர்வதிலே அவர்களுக்கு ஒரு பாரிய தயக்கம் இருக்கின்றது, அவரிடம் பயம் இருக்கின்றது. கடந்த காலங்களில் அவ்வாறு படைகளிலே இருந்தவர்களை படையினரை சுட்டுக் கொன்றது அல்லது அவர்களை படைகளிலிருந்து நீக்கியது, கட்டாயமாக ஓய்விலே செய்ய வைத்தமை போன்ற விடயங்களால் இப்பொழுதும் கூட அந்த மக்கள் அங்கே இருக்கின்ற இளைஞர்களிடம் அந்த பயங்கள் அதிகமாகவே காணப்படுகின்றது. இதனால் தான் தென்பகுதியில் இருக்கின்ற பல இளைஞர் யுவதிகள் ஊர்காவல் படைகளிலோ அல்லது இராணுவ கடற்படைகளிலோ போலீஸ் படைகளிலோ சேருகின்ற அளவிற்கு தமிழ் இளைஞர்கள் அவ்வாறான படைகளில் சேர முடியாத ஒரு சூழல் இன்னும் அந்த புரிதல் இந்த நாட்டிலே இல்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்துல தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். இந்த அடிப்படைகளில் தான் வறுமையும் வேலையில்லா பிரச்சனையும் இன்றைய வடக்கு கிழக்கிலே வாழுகின்ற தமிழர்களிடம் பாரிய அளவிலே காணப்படுகின்றது. கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இந்த வறுமையும் இவ்வாறான சோகமும் வாழுகின்ற மக்கள் யுத்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள். குறிப்பாக முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்கள், மன்னார் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகள், வவுனியாவினுடைய வடக்கு பகுதிகள், யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி கிழக்கு, இந்த பகுதிகளில் இருந்த கிட்டத்தட்ட 4,20,000க்கு மேற்பட்ட மக்கள் அகதிகளாக அந்த இடங்களில் இருந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து அவர்கள் முள்ளிவாய்க்கால் வரை சென்று வவுனியாவினுடைய முகாம்களிலே வாழ்ந்துதான் மீண்டும் அவர்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு சென்று குடியேறினார்கள். அவர்களுக்கான வீட்டு திட்டங்கள் இன்னும் சரியாக நடைமுறைப்படுத்தப்படவில்லை. முழுமையானவர்கள் இன்னும் தங்களுடைய சொந்த இடங்களிலே சென்று குடியேற முடியவில்லை. காணாமல் போனவர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். சிறையிலே இருக்கின்றவர்கள் சிறையிலேயே வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு பெரிய வெளிக்குள், ஒரு அரசியல் வெளிக்குள், பொருளாதார வெளிக்குள் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த மக்களை நோக்கி பல்வேறுபட்ட இடங்களிலிருந்தும் இந்த சிறிய குறுகடன்களை வழங்குகின்ற நிறுவனங்கள் பாரிய அளவிலே தங்களுடைய பாய்ச்சல்களை அங்கே விரித்திருப்பதை காண முடிகிறது. இது மிக மிக ஒரு ஆபத்தானது. கிளிநொச்சி மாவட்டத்திலே இதுவரை 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் சென்று குடியேறி தங்களுடைய வியாபார நிலையங்களை நடத்திய 7 வர்த்தகர்கள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த வாழ முடியாமல், இந்த கடன் சுமைகளை கட்ட முடியாமல் தற்கொலை செய்த வரலாறு கிளிநொச்சி மண்ணிலே இதுவரை 7 வர்த்தகர்களை தாண்டி இருக்கிறது. சந்தையிலே சிறு வர்த்தகர்களாக இருந்தவர்கள், பெரிய வர்த்தகர்களாக இருந்தவர்கள் கூட இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனை விட பல வர்த்தகர்கள் தங்களுடைய வியாபாரம் முடங்கப்பட்ட நிலையில் அவர்களால் வியாபாரம் செய்ய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். கிளிநொச்சியிலே இருந்த அனைத்து வர்த்தகர்கள், குறிப்பாக 412 வர்த்தக நிலையங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருந்த 280க்கும் மேற்பட்ட வர்த்தக நிலையங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டன. மன்னார் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியிலே மடுவிலே இருந்த வர்த்தக நிலையங்கள் 80க்கும் மேற்பட்டவை முற்றாகவே அழிக்கப்பட்டன. ஆனால் இதுவரை அந்த மாவட்டங்களிலே வாழ்ந்த வர்த்தகர்களுக்கு அரசாங்கத்தினால் ஒரு நிவாரண கடன் கூட வழங்கப்படவில்லை என்பதுதான் துரதிருஷ்டவசமானது. விடுதலை புலிகளிடமிருந்த நகைகளை சரத் பொன்சேகா உட்பட கோத்தபாய ராஜபக்ச வரை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அது அரசாங்கத்திடம், அப்போது இருந்த அரசாங்கத்திடம் இருக்கிறதா, இப்போது இருக்கிற அரசாங்கத்திடம் இருக்கிறதா என்று தெரியாது. தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினுடைய கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாக்களுக்கு மேற்பட்ட நிதியை அப்போது இருந்த மஹிந்த அரசாங்கம் முடக்கி கொண்டது. வங்கிகளிலே சட்ட ரீதியாக தமிழர் புனர்வாழ்வு கழகம் வைத்திருந்த 300 கோடி ரூபாவுக்கு மேற்பட்ட நிதியை அப்போதிருந்த மஹிந்த அரசு தானாகவே பிடுங்கிக் கொண்டது. ஏன் இந்த பணங்களை கூட அந்த வர்த்தகர்களுக்கு வழங்கியிருந்தால் இவர்கள் இந்த தற்கொலை நிலைக்கு சென்றிருக்க மாட்டார்கள். இந்த நிலைமை இந்த நாட்டிலே புரையோடி போயிருக்கிறது. அவர்களுடைய பணத்தை கூட அவர்களிடம் வழங்க முடியாத ஒரு சூழல் அவர்களுக்கு காணப்படுகின்றது. இவையெல்லாம் கடந்து வந்துதான் மெல்ல மெல்ல தங்களுடைய நிலங்களிலே அவர்கள் குடியேறி வாழுகிற பொழுது சிறு சிறு குழுக்களாக மக்களை பிரித்து அவர்களிடம் கடன்களை இந்த நிறுவனங்கள் வழங்குகின்றன.
1 லட்சம் ரூபாய் கடன் வழங்குகிறார்கள், 28% வட்டி என்று சொல்கிறார்கள். ஒரு வருட முடிவிலே அவர்கள் 1,28,000 ரூபாவை செலுத்த வேண்டியிருக்கிறது. ஆனால் அதுவல்ல, 1,28,000 அது முடியவில்லை. அவர்களிடம் முதல் 2 வாரங்களும் வட்டியும் முதலும் இல்லாமல் கடன்களை வசூலிக்கிறார்கள். அடுத்த 50 வாரங்களுக்கும் 52 வாரங்களில் மிகுதி 50 வாரங்களுக்கும் அவர்கள் அறவிடுகின்ற வட்டியும் கடனும் கிட்டத்தட்ட 60% வட்டி வரை அதை கொண்டு செல்லுகிறது. அந்த தாங்கள் வழங்குகின்ற கடனிலே மூன்றில் ஒரு பகுதியை அந்த நிறுவனம் பெற்றுக்கொண்டாலே அந்த நிறுவனத்துக்கு லாபம் என்ற அடிப்படையில் தான் அந்த மக்களிடம் கடன் வசூலிக்கப்படுகிறது. நான் சென்ற வாரம் கூட கிளிநொச்சியினுடைய பன்னங்கண்டி பகுதியால் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு வாய்க்காலுக்குள் வைத்து ஒரு பெண்ணை 3 கடன் வசூலிக்கின்ற நபர்கள் அவரை வற்புறுத்தி கொண்டிருந்தார்கள். நான் எனது வாகனத்தை நிறுத்தி அவர்களை பார்த்த பொழுது அது யார் என்று கேட்டால் அவர்கள் ஒரு தனியார் கடன் வழங்குகின்ற நிறுவனம். இவர்கள் அந்த பெண்களுக்கு கடன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கடனை சரியான திகதியில் கட்டாததனால் பெண்ணை கலைத்து வந்து வாய்க்காலில் வைத்து, தண்ணீர் பாய்கின்ற வாய்க்காலிலே வைத்து கடனை வசூலிப்பதற்கு கட்டாயப்படுத்துகிறார்கள். இலங்கை மத்திய வங்கி இதனை எவ்வாறு பார்க்கிறது? கிளிநொச்சியிலே ஒரு கிளை இருக்கிறது மத்திய வங்கிக்கு. அதற்கு கீழே என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது? இதுதான் இந்த நாட்டில் நடக்கிற மிக கூடிய அளவு அவமானமான செயல். எவ்வாறு நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் மிக கூடிய அளவிலே பாதிக்கப்பட்டிருக்கிறது. பெண்களை சில முகவர்கள் கிராமங்களுக்கு செல்லுகின்றார்கள். கிராமங்களிலே சென்று 3 பெண்களை, ஒரு பெண்ணை அடையாளம் காணுவார்கள். அவரோடு சேர்ந்து இன்னும் 2 பெண்களை அடையாளம் காணுவார்கள். பிறகு அவர்களை 6 பேர் ஆக்குவார்கள். 3 பேரும் மாறி மாறி பிணை வைத்தால் அவர்களுக்கு கடன் வழங்கப்படுகிறது. அந்த கடன் உச்சமான தொகையாக இருக்கிறது. வட்டியோடு செலுத்த முடியாமல் அவர்கள் வாரம் வாரம் ஒவ்வொரு கடன்களுக்கும் வட்டி செலுத்துவதிலும் தங்களுடைய வாழ்க்கையை போட்டுடைக்கின்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இதே பாராளுமன்றத்தில் கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, முன்னர் பெண்கள் விவகார அமைச்சராக இருந்த கிஸ்புல்லா அவர்களே சொன்னார், வடக்கு கிழக்கிலே 90,000 பதிவு செய்யப்பட்ட விதவைகள் இருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே இவ்வாறு குடும்ப தலைவிகளாக உள்ள விதவை பெண்கள் இவ்வாறான கடன்களுக்கூடாகத்தான் சிறு தொழில்களை செய்ய முனைகிறார்கள். ஆனால் அவர்களால் பெறப்படுகின்ற கடன் வட்டிகளை கட்ட முடியாமல், ஜீரணிக்க முடியாமல் குடும்பங்கள் தெருவுக்கு வருகின்ற சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பல வர்த்தகர்களுடைய நிலை, இவர்களுடைய பெண்களுடைய நிலை, குடும்பங்களுடைய நிலைமைகள் எல்லாம் மிக மோசமாக மாறியிருக்கிறது. யுத்தம் முடிந்த பிற்பாடு பலர் வெட்டு மிஷின்கள், வயல்களிலே அறிவுகளை நெல்லை வெட்டுவதற்கான வெட்டு மிஷின்களை பல லீசிங் கம்பெனிகள் கொண்டு வந்து கொடுத்தார்கள். விவசாயிகள் வேலையாட்கள் இல்லாத நிலையில் அந்த லீசிங் மிஷின், லீசிங் அடிப்படையில் அவர்கள் வாடகை குத்தகை அடிப்படையிலே அந்த வெட்டி மிஷின்களை வாங்கினார்கள், உழவு இயந்திரங்களை வாங்கினார்கள். இன்று அந்த உழவு இயந்திரங்களுக்கான நிதியை கட்ட முடியாமல் தொடர்ந்து 2-3 வருடங்கள் அவர்கள் பணம் செலுத்தி கிட்டத்தட்ட அதற்கான முதலீடு கட்டி முடித்து விட்டார்கள்.
ஆனால் இன்னும் வட்டி தான் கட்ட வேண்டிய ஒரு நிலையில் அந்த உழவு இயந்திரங்கள், வெட்டி மிஷின்களை எல்லாம் அந்த கம்பெனிகள் திரும்ப பறித்து சென்று விட்டன. இப்பொழுது கட்டிய காசும் இல்லை, அவர்கள் வாங்கிய லீசிங் மிஷினும் இல்லை, அவர்களிடம் எந்த அனுமானங்களும் இல்லாமல் தெருவுக்கு வந்த நிலையிலே அங்கிருக்கின்ற விவசாயிகளுடைய நிலைமை இருக்கிறது. வடக்கு கிழக்கினுடைய பொருளாதார நிலைமை இதுதான். யாருமே பொருளாதாரம் என்று பேசுகிற பொழுது ஏதாவது ஒரு வகையில் அங்கிருக்கின்ற வளங்களை சுரண்டலாமா அல்லது அங்கிருக்கின்ற சூழலை பாதிக்கக்கூடிய நிலைமையை உருவாக்கலாமா என்ற விடயங்கள் தான் அங்கு நோக்கப்படுகிறதே தவிர வடகிழக்கில் இருக்கிற மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய வேலைகள் சரியான முறையில் எடுக்கப்படவில்லை என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே மிக முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். மிக மிக முக்கியமாக இன்று நான் இன்றைய தினக்குரல் பத்திரிகையில் கூட அகிலன் கதிர்காமர் அவர்கள் எழுதிய, பொருளாதார ஆய்வாளர் அகிலன் கதிர்காமர் அவர்கள் எழுதிய ஒரு கருத்துரையை நான் இங்கே முன்வைக்க விரும்புகிறேன். இன்றைய கடன் சுறாக்கள் என்ற தலைப்பிலே அவர் ஒரு கட்டுரையை முன்வைத்திருக்கிறார். அந்த கட்டுரையில் கூட அவர் குறிப்பிடுகின்றார், இந்த இங்கே காணப்படுகின்ற பல பல இந்த விடயத்தில் இத்தகைய சிறு நிதி திட்டங்கள் தொடர்பாக உறுதியான வட்டி வீதத்தை கொண்டிருப்பதற்கான இத்தகைய முன்னவர்களையும் நவ தாராளவாத புத்திஜீவிகளும் பொறியியலாளர்களும் எதிர்க்கின்றனர். வருடாந்த வட்டி 20% மேலானதாக இருக்கின்றது. இதனை விட இதிலே கூடுதலாக இந்த நிதி கம்பெனிகளின் கருத்தின் அடிப்படையில் பெண்கள் தான் பாதிக்கப்படுகின்றார்கள். கடந்த வட்டி வீதங்கள் எல்லாம் 28-இலிருந்து 69% வரை அறவிடப்படுகிறது என்பதை இந்த கட்டுரையிலே பொருளாதார ஆய்வாளராக இருக்கின்ற அகிலன் கதிர்காமர் அவர்கள் மிக தெளிவாக குறிப்பிடுகின்றார். இலங்கையிலே 1910களில் முதன் முதல் இலங்கையிலே கூட்டுறவு சங்கங்களின் கடன் சங்கங்கள் உருவாக்கப்பட்டது. 1824 கூட்டுறவு இயக்கங்கள் உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இலங்கையிலே 1910களில் இலங்கைக்கான ஒரு கூட்டுறவு சங்கங்களுக்கு ஊடாக கடன் திட்டங்கள் மக்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அதே காலகட்டத்தில் 1960களிலே 10களிலிருந்து 50 ஆண்டுகள் கடந்து இலங்கையிலே மக்கள் வங்கி உருவாக்கப்பட்டது. இந்த மக்கள் வங்கியும் கூட்டுறவு கடன் சங்கங்களும் மக்களுக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட நிதி நிறுவனங்களாக கடன்களை வழங்கின. அப்பொழுது இந்த மக்களுக்கு கடன் சுமைகள் இருக்கவில்லை. தங்களுடைய சுய பொருளாதாரத்தை, தங்களுடைய பொருளாதாரத்திலே தங்கி வாழுகின்ற நிலைமையை அவர்கள் தாங்களாக சுயமாக வளரக்கூடிய ஒரு வல்லமை அவரிடம் இருந்தது. இது 72கள் வரை மிக மேலோங்கி இருந்தது. அந்த மக்கள் அந்த காலத்திலே பானுக்கு வரிசையிலே நின்றாலும் கூட, மரவள்ளி கிழங்குக்காக அடிபட்டிருந்தாலும் கூட, இலங்கையினுடைய பொருளாதாரம், குறிப்பாக யாழ்ப்பாண மண்ணினுடைய வெங்காயமும் மிளகாயும், மட்டக்களப்பிலே இருந்து வருகின்ற மீன் வகைகளும், திருகோணமலையிலே இருந்து வருகின்ற கடல் வளங்களும், இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளில் இருக்கிற மக்களுடைய வளங்களும் ஒன்றிணைந்த ஒரு பொருளாதாரம் வளரக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. திறந்த பொருளாதாரம் 77களுக்கு பின்னர் வந்த பிற்பாடு இங்கிருந்த மக்களுடைய சூழல் மாறியது.
83களுக்கு பின்னர் யுத்தம் நடந்த பொழுது வடகிழக்கினுடைய பொருளாதாரம் இன்னும் ஒரு அதல பாதாளத்துக்கு சென்றது. இதனைத்தான் இங்கே அகிலன் கதிராமர் குறிப்பிடுகின்றார். வடகிழக்கிலே யுத்தத்துக்கு பிறகு இந்த யுத்தம் 30 ஆண்டுகள் அந்த மண்ணிலே இருந்தது. யுத்தம் இருந்த பொழுது அந்த மக்களால் அந்த யுத்த சூழலுக்குள் ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியவில்லை. சந்திரிகா அம்மையார் இருக்கிற பொழுதும் சரி, JR Jayewardene இருக்கிற பொழுதும் சரி, இலங்கையிலே ஒரு பாரிய பொருளாதார தடை வடக்கு கிழக்கிலே இருந்தது. சாதாரணமாக ஒரு பேட்டரிக்கு கூட மக்கள் வரிசையிலே இருந்து வாங்க முடியாத சூழல் இருந்தது. ஒரு சவர்க்காரத்தை வாங்க முடியாமல் பன்னிச்சங்காய்களாலும் பனங்காய்களிகளாலும் உடுப்புகளை தோய்த்த வரலாறுகள் அந்த நாட்களிலே காணப்பட்டது. ஆகவேதான் பொருளாதாரம் 100% முடக்கப்பட்டிருந்தது. அந்த 30 ஆண்டுகள் இந்த யுத்த காலத்தில் அரசாங்கத்தால் திட்டமிட்டு பொருளாதாரம் முடக்கப்பட்டிருந்த ஒரு சூழலில் திரும்பவும் யுத்தம் முடிந்த பிற்பாடு தங்களுடைய பொருளாதாரத்தை அவர்கள் கட்டி வளர்ப்பதிலே எவ்வாறு வளர முடியும்? இதற்குள் இந்த கடன், சிறுதொகை கடன்களை கொடுக்கின்ற, சிறுதிட்ட கடன்களை வழங்குகின்ற இந்த நிறுவனங்கள் இவ்வாறு மக்களை சுரண்டுகிற பொழுது அநேகமான பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் தற்கொலை செய்யும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இது மிக ஒரு பயங்கரமானது. இதனைத்தான் அண்மையிலே வடக்கு மாகாண சபையினுடைய கௌரவ உறுப்பினர் பசுபதி பிள்ளை அவர்கள் கூட மிக தெளிவாக சொல்லியிருந்தார். தன்னுடைய கண்களுக்கு முன்னால் பல பெண்கள் உயிரிழக்கும் அபாயத்துக்கு சென்றிருக்கிறார்கள் என்று. இவ்வாறு பல பேரும் சுட்டி காட்டுகிற பொழுதும் மத்திய வங்கி ஏன் இந்த விடயத்தில் கவனம் செலுத்தவில்லை? இந்த நாட்டினுடைய மத்திய வங்கி இந்த மக்களுடைய, வடகிழக்கிலே வாழுகிற மக்களுடைய பொருளாதார நிலையிலே அவர்களுடைய இந்த கடன் திட்டங்களை கட்டாயப்படுத்தி வழங்குகின்ற இந்த நிறுவனங்கள் தொடர்பாக ஏன் கவனம் செலுத்தவில்லை என்பதை தான் அந்த சபையிலே, உயர்ந்த சபையிலே கேட்கிறேன். கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இது ஒரு மிக முக்கியமானது. இந்த மக்களுடைய பொருளாதாரம் மேம்படாத வரை, அவருடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் கொண்டு வரப்படாத வரை அவர்கள் தெருக்களிலே அனாதைகளைப் போல இருக்கிறார்கள். அவர்களுடைய கண்ணீரோடு சேர்ந்த வாழ்க்கை இருக்கிறது. ஏற்கனவே அரசாங்கம் அவர்கள் மீது பொருளாதார தடையை விதித்திருந்தது. விடுதலை புலிகளிடம் எடுத்த நகை மீள கொடுத்தால் கூட எத்தனை மக்கள் இன்றும் அந்த அவர்களுடைய வைப்பகங்களிலே, தமிழீழ வைப்பகத்திலே வைத்த அடகு நகைகளுக்காக பற்றுச் சீட்டுகளோடு இருக்கிறார்கள். அதனை விட பல வங்கிகளிலே அவர்கள் வைப்பு செய்திருந்தார்கள். இன்னும் பலர் வங்கிகளிலே வைப்பு செய்த ஆவணங்களை தொலைத்திருக்கிறார்கள். தொலைத்த ஆவணங்களை வைத்து தங்களுடைய கடன்களை, தாங்கள் வைத்த வைப்புகளை மீளப்பெற முடியாமல் இருக்கிறார்கள். இவ்வாறெல்லாம் கடுமையான நெருக்கடிகளுக்குள் வாழுகிற இந்த மக்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டுகிற இந்த சிறு நிறுவனங்கள் மிக கூடிய அளவில் இந்த மக்களை பாதிக்க செய்கிறார்கள் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே குறிப்பிட விரும்புகிறேன். ஆகவே கௌரவ இந்த உயர்ந்த சபையிலே நிதியமைச்சர் அவர்கள் இல்லை என்றாலும் கூட பிரதி நிதியமைச்சர் அவர்கள் இங்கே இருந்தார். நீங்கள் இதை கவனத்திலே எடுத்து நிதி ராஜாங்க அமைச்சர் அவர்களே, ஏனைய சிரேஷ்ட அமைச்சர்களே, இந்த வடகிழக்கிலே வாழுகிற மக்களுடைய வாழ்க்கை அவர்களுடைய பொருளாதார நிலையிலும் அரசியல் நிலையிலும் அவர்கள் மிக மிக பின்தங்கிய நிலைக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய பொருளாதாரம் மேம்படுத்தப்பட வேண்டும், அவருடைய தொழிற்சாலைகள் இயங்கப்பட வேண்டும், அவருடைய தொழில்கள் தாங்களாக சுயமாக செய்யக்கூடிய வாழ்க்கை முறை உருவாக்கப்பட வேண்டும், வேலையற்ற பட்டதாரிகளுடைய வேலைகள் வழங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த பொருளாதாரம் இந்த நாட்டிலே ஒரு சமநிலைப்படுத்தப்பட்டதாக, அது ஏற்றுமதியாக இருக்கலாம், இறக்குமதியாக இருக்கலாம். இன்று மருந்துகள் அடித்த பப்பாளி பழங்களையும் மருந்துகள் அடித்த வாழைப்பழங்களையும் தான் நாங்கள் சாப்பிடுகிறோம். நாங்கள் இயல்பாக எங்களால் உற்பத்தி செய்யப்பட்ட கத்தரிக்காய்களையோ அல்லது மருந்தில்லாத சுய அடிப்படையில் சேதன வளமாக்கிகளை கொண்டு செய்யப்பட்ட பொருட்களை நாங்கள் காண முடிவதில்லை. காரணம், எல்லாமே ஒரு வர்த்தகத்தை நோக்கியதாக போய் கொண்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய வெங்காயமும் யாழ்ப்பாண செத்தல் மிளகாயும் கிளிநொச்சியினுடைய நெல்லும் மட்டக்களப்பினுடைய நெல்லும் ஏன் இதுவரை சரியான முறையில் பயன்படுத்தப்படாமல் போவதற்கான காரணம் என்ன? இறக்குமதி செய்யப்படுகின்ற அரிசி, இறக்குமதி செய்யப்படுகின்ற வெங்காயம், இறக்குமதி செய்யப்படுகின்ற மிளகாய் வகைகள் இந்த நாட்டினுடைய மக்களின் பொருளாதாரத்தை பின்தள்ளி செல்லுகின்றது. அந்த மக்கள் பொருளாதாரத்திலே வளர முடியாமல் போகிறார்கள். விவசாயிகள் பின்தங்கிய நிலைக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். கடந்த 2 ஆண்டுகளில் கடும் வறட்சி. இந்த வறட்சியினால் நெற்செய்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இம்முறை 920 ஏக்கர் காணிகள் மட்டும்தான் இரணைமடு குளத்துக்கு கீழே விவசாயம் செய்ய வழங்கப்பட்டிருக்கிறது. 40,000 ஏக்கர்கள் உள்ள கிளிநொச்சி மாவட்டத்தில் 20,000 ஏக்கர்களுக்கு நீர் பாய்ச்சக்கூடிய வசதி இருந்தும் 920 ஏக்கர் நிலங்களுக்கு மட்டும் சிறுபோக நெற்செய்கை வழங்கப்படுகிறது என்றால் எப்படி அந்த விவசாயிகளால் வாழ முடியும்? சற்று சிந்தியுங்கள். 42,000 ஏக்கர் காணிகள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இரணைமடு குளத்திட்டத்துக்கு கீழே இருக்கிறது. 22,000 ஏக்கர்களுக்கு ஏற்று நீர்ப்பாசனம் உட்பட அவர்களால் நீர் வழங்க முடியும், வாய்க்கால்களால் நீர் வழங்க முடியும். ஆனால் குளத்திலே தண்ணீர் இல்லாத காரணத்தால் 920 ஏக்கர் காணிகளுக்கு மட்டும்தான் நெல் உற்பத்திக்காக வளர்ச்சி வழங்கப்படுகிறது, நீர் வழங்கப்படுகிறது.
Your time is, Honourable member, you are only 1 minute to go.
இப்படி என்றால் இந்த மாவட்ட விவசாயிகள் எவ்வாறு தங்களை வளர்த்துக் கொள்ள முடியும்? எவ்வாறு இவர்களால் வாழ முடியும்? இதேதான் எல்லா துறைகளிலும் காணப்படுகின்றது. சகல துறைகளிலும் இந்த வறட்சி கிளிநொச்சி மாவட்டத்தை கடுமையாக பாதித்திருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தை கடுமையாக பாதித்திருக்கிறது. மன்னார் மாவட்டம் இலங்கையிலே மிக வறட்சியான மாவட்டம், கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான நிவாரணங்கள் உடனடியாகவே செய்யப்பட வேண்டும். தவறினால் இந்த மக்கள் அநேகமானவர்கள் வாழ முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆகவே தயவு செய்து கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, நான் இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்வது, ஏற்றுமதி இறக்குமதி என்பதற்கு அப்பால் இது ஒரு நாட்டினுடைய பொருளாதாரத்தை தீர்மானிக்கின்ற விடயம்.
නෑ නෑ, දැන් මම මේ අතට පහට යන්නේ.
ஆனால் இந்த நாட்டின் ஒரு அங்கமாக இருக்கிற யுத்தத்தை சந்தித்த, இரத்தத்தை சந்தித்த, வாழ்க்கையிலே அனுபவிக்க முடியாத துன்பங்களை சந்தித்த அந்த மக்கள் பொருளாதாரத்திலே வாழ்வதற்கு அவர்களுடைய அந்த பொருளாதாரத்தை மேம்படுத்த கொள்ளை அடிக்கின்ற இந்த கடன், இன்றைய கடன் சுறாக்களை இல்லாமல் செய்யுங்கள். அகிலன் கதிராமர் குறிப்பிடுவது போல இந்த மக்களை சுரண்டுகிற சுறாக்கள் இல்லாமல் மாற வேண்டும் என்பதை குறிப்பிட்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.